உங்களது அன்புக்குரியவருடன் சேர்ந்து உங்களது காதலை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள முயற்சி செய்தால் நடக்காத சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்ய வேண்டியது, எது செய்யக்கூடாதது எல்லாத்தையும் பொதுவான ராசி பலன்கள் மூலமாக நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் யாரெல்லாம் திருமண நாளாக அல்லது சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினம் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ஒன்பதாம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை மிகப்பெரிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நமது கடகராசி அன்பர்களுக்கு இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் பெறுங்க. பெரிய வளர்ச்சி இன்றைய தினம் வியாபாரத்தில் நீங்கள் அடைவதற்கான நல்ல தருணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மிகச்சிறந்த நன்மைகளை தருங்க என்பதால் நீங்கள் இறை வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் கிரிவலம் செல்வது போன்ற ஈடுபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது சிறந்ததுங்க. ஆரோக்கியத்தை நிச்சயமாக இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கவனத்தோடு கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. கூடுதலாக உங்களது ஆரோக்கியத்திற்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்கள், அலட்சியம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வருமானமும் கூடுறதுனால உங்களுக்கு ஈக்குவலாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. வரவும் செலவும் சரியாகும். இன்றைய தினம் பெரும்பாலான நேரம் வீட்டு வேலைகளில் நீங்க பிஸியா இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மதிப்பான உங்களது காதலை உங்களது அன்புக்குரியவரிடம் சேர்ந்து இன்றைய தினம் புதியதாக புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே உங்களது காதலை புதியதை போல மதிப்புமிக்கதாக நீங்கள் ஆக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகமான கிரக சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய நாள் ஆனந்தமயமான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்காக ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பொழுதுபோக்குகளில் இசை, நடனம் மற்றும் தோட்டக்கலை போன்ற போன்றவற்றை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களது பொழுதுபோக்குகளில் உங்களுக்கு நேரம் ஒதுக்குவது மன திருப்தி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் நீங்கள் மிக மிக திருப்தியாக உங்களது பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதன் மூலமாக இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள முடியுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய துயரங்கள்லாம் விலகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இன்றைய தினம் உங்களது வீட்டில் வந்து சுபகாரிய பேச்சு ஒன்று முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீண்ட நாள் நடக்காத சில விஷயங்கள் இப்பொழுது உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாம் உங்களது விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால திருமணத்திற்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். உங்களது மனதிற்கு பிடித்த நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன்கள் அமையுங்க. மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து முடித்து மன மகிழ்ச்சிகள் கொள்ளுவீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்திகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக அவருடன் நடத்தை காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு ஸ்பெஷலான ஒரு ரிமார்க்கபிளான நாளாக உங்களது இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நமது வீடியோவுடைய rasi palangal நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் தினசரி உட்கார்ந்த இடத்துலயே மொபைல் மூலமாக பெறுவதற்காக இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு பூஸ்டப் அது அமையும். ஸோ எங்களுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் கௌரவ பொறுப்புகள் ஏதாவது ஒன்றை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே புதிய பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் அமையுங்க. உயர்கல்விக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் போதும், உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் இன்றைய தினம் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து நிம்மதியும் கிடைக்குங்க. பயணங்கள் மூலமாக உங்களது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுங்க. முன் முன் யோசனையின்றி எதுவும் பிளான் பண்ணாம நீங்கள் செயல்பட வேண்டாம். அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிறப்பான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினங்க. மற்றவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அன்பு பாசம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு நட்பு வட்டாரங்களும் அதன் மூலமாக பெருகுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு என்பதால் நீங்கள் மற்றவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. தொழிலில் வந்து மிகச்சிறந்த நல்ல முதலீடுகள் செய்யலாங்க. ஆனா தகுந்த எக்ஸ்பர்ட்ட ஆலோசனை செஞ்சு நீங்கள் எல்லா விதமான கோணத்திலையும் ஆலோசனை செய்து முதலீடுகளை செய்வது நல்லதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்கிறதுனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருமே லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.